இந்த நிஷ்டை வகுப்பினுடைய பலன், இந்த வகுப்பு எடுத்ததுனால எனக்கு பலனா உங்களுக்கு பலனா? அதாவது இதுல பயனடைந்தது நானா நீங்களா?
ரெண்டு பேரும்
எல்லாருமே. எல்லாருமே.
ரெண்டு சிக்குமுக்கு கல் உரசும் போது வரக்கூடிய ஒலி எல்லாருக்குமே தான் வெளிச்சம் வரும்.
ம் ம்
அந்த மாதிரி தான் நெக்ஸ்ட் வகுப்பு.
இந்த வகுப்பு யாருக்கு பயன்பெற்றது? அது உங்களுக்கா எனக்கா
நமக்கு
அப்படின்னா இந்த இடத்துல நம்ம அப்படி போயிட்டு வரணும். ஆமாம்.
ஒன்றுக்கு அட்டன் பண்ற எங்களுக்கு, நடத்துறவங்களுக்கு, ரெண்டும் சேர்த்து பார்க்குறாங்க சமூகத்துல, அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மாற்றம் வந்துட்டே இருக்கு. எங்களை சுத்தி நாங்க ஒரு மாற்றம், எங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கிறதுனால எங்க வீட்டை சுத்தி இருக்கவங்களுக்கும் மாற்றம் நடந்துருக்கு.
ம் ஆனால் உண்மையாலுமே இந்த வகுப்பு யாருக்கு பயன்பெற்றது அப்படின்னா, சித்த வித்தியார்த்திகள் அல்லாமல் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்குத்தான் நூறு சதவீதத்துக்கு மேலே பயன்பெற்று. அதுதான் உண்மையும் கூட. இருநூறு வகுப்பு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, சித்த வித்தியார்த்தி இருக்கிறவங்களை தவிர அதிகபட்சம் அதிகமாக அதில் பயனடைந்தவர்கள் யாருன்னா, வெளியில் இருக்கக்கூடிய இந்த வித்தைக்குள் வராத பொதுமக்கள், வேற வேற தவ முறைகளை பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய அவங்க அதிகமாக பயன்பெற்றிருக்காங்க. அப்போ அதிகமாக அவங்க பயன்படுறாங்க அப்படின்னா நாம் இங்கே கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். ஏன்னா நாம் இதுக்குள்ளே இருக்கோம், ஆனால் பயன்பாடு என்பது அவர்களுக்கு அதிகமாக இருக்குன்னும் பொழுது நமக்கு தானே அதிகமாக இருக்கணும் இல்லை? ஒரு வகுப்பு அந்த வித்தை தெரிந்தவர்கள் அவங்க ஒரு வகுப்பை வந்து அட்டன் பண்ணுறாங்க, ஒரு வகுப்பு நம்ம எடுக்கிறோம்னா அந்த வகுப்புக்குள்ளே இருக்கிறவங்க தான் என்ன செய்யணும், அதிகமான பயன்பாட்டுடையவர்களாக, அதாவது முன்னேறி போகக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனால் இங்கே எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம இல்லாமல் வித்தை பெறாத மக்கள் ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதான் இந்த வகுப்பினுடைய முதல் ரிசல்ட். அது ஆமாம், அது உங்களுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைன்னா, அது சார்ந்து வரக்கூடிய தகவல், அந்த மெசேஜு, ஃபோன் கால்ஸ் எல்லாமே கிருஷ்ணாவுக்கு வர்றதுனால, சில சில முக்கியமானதெல்லாம் வந்து நான் வாங்கி பேசுறதுனால நமக்கு அதில் தெரிஞ்ச விஷயம். வித்தியார்த்திகளை விட அதிகமாக பயன்பெற்றது பொதுமக்கள் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்றதான் இதனுடைய உண்மையான ரிசல்ட். இந்த வகுப்பினுடைய நோக்கம் வந்து இந்த வகுப்பினுடைய நோக்கம் வந்து கூட்டம் சேர்க்கிறதோ, இல்லை நான் பேசி நீங்கள் கேட்கணும் அப்படின்றதோ, இல்லை இதை இப்படி தான் நடத்தணும் அப்படின்றதோ கிடையாது. ஏன் அப்படின்னா, சாமி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவர் வகுப்புன்னு தனியாக ஒன்று எடுக்கலை யாருக்கும். சத்சங்கம் சொற்பொழிவுன்னு எடுத்திருக்கார். ஒரு ஊருக்கு போவார், அங்கே பேசுவார், அதில் பத்து பேர் வித்தை வாங்குவாங்க, அங்கே அப்படியே அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அடுத்த ஊருக்கு போவார். இப்படி தான் அது நடந்திருக்கு. இப்போ தொன்று தொட்டு சாமி அதை செஞ்சு அவர் சொல்லும்போது பல கோடி பேருக்கு நான் கொடுத்துருக்கேன், அது நீ காலம் வரும்போதெல்லாம் அதை முளைச்சி வர்றதை பார்ப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரி, காலம் வரும்போது நம்ம அதை முளைச்சி வரும்னு பார்த்தாலும் கூட எதெல்லாம் இங்கே தேர்ச்சி பெற்று வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு இடமா தான் இந்த வகுப்பு இருக்கு. புரியுதா? அதாவது நான் விதைச்சிட்டேன், அது முளைச்சி வரும் அப்படின்னு ஒரு கதை இருக்குல்ல, அது மாதிரி அப்பா விதைச்சிட்டாரு, பட் ஆனால் அது எதெல்லாம் வளர்ந்து வந்திருக்கு, எதெல்லாம் அதுல இருந்து வெளியில போயிருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு வகுப்பாக தான் இருக்கு. நாங்கள் இந்த வகுப்பை ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு இடையில நிறுத்திட்டோம். உட்காருங்க, நமஸ்காரம். அந்த இடையில நிறுத்தினதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய பேருக்கு அது கருத்து முரண்பாட்டில் இருந்தது. அந்த நிஷ்டை வகுப்பு அப்படின்றது ஒரு கருத்து முரண்பாடானதால இருந்தது. அதனால நம்ம என்னன்னா, யாருடையாவது மனம் நோகுச்சுன்னா அந்த செயலை செய்ய மாட்டோம். அது இங்கேயே இருந்தாலும் கூட சரி அப்ப பண்ண வேணாம் விட்டுருவோம் பேசாம அப்படின்னு விட்டாச்சு. நமஸ்காரம், உட்கார்.
அதன் பிறகு அதன் பிறகு கருணாமூர்த்தி ஐயா தான் ஒரு தடவை மாடியில் வச்சு, ஐயா நம்ம ஏதாவது ஒரு வகுப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். ஏதாவது ஒரு ஒரு நாள் ஒரு வகுப்பு எடுப்போம் அப்படின்னு. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தது ஐயாவுக்கு தெரியுமா தெரியலையேன்னு தெரியல. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தோம், சில கருத்துக்கள்னால அதை நிறுத்திட்டோம் நம்ம அப்படின்னு. இப்போ அதை பார்க்க வேணாம் ஐயா, நம்ம எடுக்கிறத எடுப்போம் அப்படின்னு. ஆ திரும்ப அதை நம்ம என்ன செஞ்சோம், ரீஸ்டார்ட் பண்ணி ஆரம்பித்தோம். இப்போ இதுக்கு யார் முரண்பாடாக இருந்தாங்களோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு சாமியினுடைய ஆற்றல், சாமியினுடைய தன்மை அன்னைய நிலைமைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக தான் இருந்தது, சங்கடமாக இருந்தது. என்ன அப்படின்னா, மற்றவர்களுடைய முன்னேற்றத்திற்காக நாம் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது நம்ம ஆளுகளே நீ ஏன் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி நம்ம காலை பிடிச்சி பின்னாடி இழுக்கிறாங்களே அப்படின்ற சிந்தனை எனக்கு இருந்தது. சரி, அவங்க மனசு நோக வேணாம், நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, யார் இதை நடத்தக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவங்க இப்போ அந்த மார்க்கத்திலே இல்லை. புரியுதா? யாரு நினை நடத்தக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவங்க இப்போ இந்த மார்க்கத்திலே கிடையாது. இது நமக்கு பெருமை இல்லை, இது நமக்கு பெருமை இல்லை. நம்ம மார்க்கத்திலேருந்து ஒருத்தர் வெளியில போயிருக்காருன்றதுனா பெருமை கிடையாது. ஆனா நான் எப்பவுமே சொல்லுவேன், சாமி களை எடுப்பாருன்றது. ஒரு பயிர் நல்லா வளர்றதுக்கு நீங்க தடையா இருந்தா அவர் பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டார். என்ன செய்வாரு? புடுங்கி தூக்கி வெளியில வச்சிருவார். நீ கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இரு, முதல் அவங்க சரியாகி வரட்டும், நீ அதை போய் கெடுத்துறாத அப்படின்னு சொல்லி. இப்போ அவங்க அந்த மார்க்கத்துல கிடையாது. சரி, ரைட்டு. இந்த தகவல் கூட எனக்கு எப்போ தெரியும் கேட்டீங்கன்னா இப்பதான் தெரியும். எனக்கு எப்பவுமே தகவல் அப்படிதான் கொடுப்பார். ஏதாவது ஒன்று இரநூறாவது கிளாஸ் வருது அப்படின்னு போதுதான் அந்த தகவலே. ஏன்னா என்னுடைய அந்த சிந்தனை போகுது, நம்ம இதை ஆரம்பித்தோம், இது இவ்வளோ தடைகள் இருந்தது அப்படின்னு வரும்போது அங்கே அவர் டக்குன்னு ரிசல்ட் கொடுக்குறாரு. நீ அதையும் சிந்திக்கிற, அவன் இதுலேயே இல்லை, நீ அதை விட்டுட்டு இதை நடத்துறதை பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ரிசல்ட் சாமி கொடுத்தாரு. சாமியினுடைய ஆற்றல் இது என்ன தத்துவம் சொல்லுதுன்னா, முழுக்க முழுக்க இது யாருனுடைய மேற்பார்வையில் நடந்துட்டு இருக்கு?
அப்பா
அப்பாவினுடைய மேற்பார்வையில் தான் நடந்துகிட்டே இருக்கு. இதுல ஒருத்தர் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்த வகுப்பை வந்து நம்ம நடத்திக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. அதனுடைய பயன்பாடு என்பது இன்னைக்கு ஆஹ் ஆசிரமம் வரைக்கும் கூட அவங்க சொல்ற அளவுக்கு கொண்டு வந்தாச்சு. வந்தாச்சுன்னா வந்துருச்சு, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுகள் வந்துருச்சு,
ஹார்வர்டு வரைக்கும் போயிடும். ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வரைக்கும் போயிடும்.
போயிருக்கு. ஆமா, வெளிநாடு வெளி உலகமெங்கும் அது வந்து போயிருக்கு. நமஸ்காரம். உலகமெங்கும் போயிருக்கு. ஆனா இதனுடைய வெற்றிக்கு, அதாவது வெற்றின்னா ஒரு செயல்பாடு செய்து முடிச்சு அதனுடைய ரிசல்ட் வந்து சொல்றது தான் வெற்றி தோல்வி. இப்போ நமக்கு வந்து இது இப்போ இன்னையோட முடிய போறது இல்லை. ஏன்னா நம்ம சமாதியில வச்சதுக்கப்புறம் இந்த பயணம் தொடரதான் போகுது. அதனால நம்ம அது அப்படி இல்லாம இதனுடைய பயன்பாட்டுக்கு இது இவ்வளவு தூரம் நடந்து தொடர்ந்து வர்றதுக்கான காரணம் ஃபர்ஸ்ட் நீங்க முதல்ல. ஏன் அப்படின்னா உங்களுக்கு புரியுது, புரியலை, சரி அவர் என்னவோ பேசுறாரு நம்மளும் கேட்போம். இல்லை இல்லை சில சில சிந்தனைகள் சொல்றேன், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் சொல்றது ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து சொல்றேன். அப்படியெல்லாம் ஒரு மனப்பான்மையோட தான் இங்கே வந்து வகுப்புல வந்து அட்டன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதான் உண்மையும் கூட. ஆமா, நிறைய பேருக்கு அது புரியவும் இல்லை, அப்புறம் புரிஞ்ச மாதிரியும் இருந்துச்சு. அப்புறம் இது ஒரு பேசுகிற அரை மணி நேரத்தை பேசாம ஜெபம் வச்சா கூட நல்லா இருக்கும் அப்படின்லாம் கூட ஒரு சிந்தனையெல்லாம் எல்லாருக்குமே இருந்தது. அப்புறம் அது காலப்போக்கில் அது அப்படியே மாற ஆரம்பிச்சது. மாற ஆரம்பிச்சு அதனுடைய சாராம்சம் தத்துவம் எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சு அந்த நிலைப்பாடுகள் மாற ஆரம்பிச்சது. இந்த நிஷ்டை வகுப்பு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே ஒரு ரெண்டு பேரை சூசைட்ல இருந்து காப்பாத்திருக்கு. சரியா? ஆனால் இன்னைக்கு காலையில் ஒரு ஃபோன், இன்னைக்கு காலையில் ஒரு ஃபோன், ஒரு ஒரு மணி நேரம் என்னட்ட பேசினாங்க. இதே சூசைட் அட்டம் தான், இதே சூசைட் அட்டம் தான். ஒரு அம்மா, ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அவங்க அந்த சூசைட்டுக்கு போகிறாங்க. ஒருத்தர் வந்து நம்ம பதிவை வந்து எடுத்து அவர் அவங்களுக்கு அனுப்புகிறாங்க. அதை எப்படின்னா, முதல் நாள் விரக்தியாக பேசுகிறாங்க. அநேகமாக நான் நாளைக்கு இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்படி சப்போஸ் நான் இல்லைன்னா என் குழந்தைய இங்கே கொடுத்துருங்க, இங்கே ஒப்படைச்சிருங்க, இதெல்லாம் இங்கே ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க எவ்வளோ சமாதானம் பண்ணி பார்த்துருக்காங்க, அது அவங்களுக்கு உடன்பாடு இல்லாததாக இருந்திருக்கு. சரி எப்படி, ஏன்னா பேச்சில் தெரிஞ்சிடும்ல இவங்க உறுதியாக அதை செய்ய போகிறாங்க அப்படின்னும் போது சரின்னு இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, யதார்த்தமாக நம்ம வகுப்பெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க அன்னைக்குன்னு பார்த்து கரெக்டாக நம்ம இது இதுக்கு முன்னாடி பேசின அந்த மலேசியாக்காரும் அப்புறம் மத்திய பிரதேசத்தில் ஒருத்தர் நதியில போய் இதாக போறாருன்னு சொல்லி அந்த இதை வந்து பார்த்துருக்காரு. அதை உடனே என்ன செஞ்சிருக்காரு, அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சிட்டு ஒரு ஃபோன் பண்ணியிருக்காங்க, அவங்க எடுக்கலை. இன்னும் உங்களுக்கு ஒரு தயக்கம் வந்துச்சு, என்னடா அது அவங்க எடுக்கலையே அப்படி, நைட்டு எடுக்கலை அப்படின்னு சொல்லி.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து, என்ன மிட் நைட் ஆயிடுச்சுல, இதுக்கு மேலே வீட்டுக்கும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப அவங்களே கூப்பிடுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் என் முடிவை மாற்றிக்கிட்டேன், நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன். இது என்ன அமைப்பு? அது வரையும் அவங்களுக்கு சிவானந்தர் தெரியாது, சித்தவித்தை தெரியாது, எதுவுமே தெரியாது. இது என்ன அமைப்பு? மரணமே இல்லைன்றாங்களே, அப்போ தற்கொலை செஞ்சால் நம்ம செத்து தானே போகிறோம், இப்போ வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நாம ஏன் இறக்கணும், இது நமக்கான உலகமாச்சே அப்படின்னு அவங்களுக்குள்ளெல்லாம் கேள்வி வந்து என்ன செஞ்சுருக்காங்க, மறுநாளே ஈரோடு பக்கம் அவங்களுக்கு மறுநாளே கோயம்புத்தூருக்கு போய் வித்தை வாங்கிட்டாங்க. மறுநாளே போய் கோயம்புத்தூருக்கு போய் வித்தை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் கூப்பிட்டு காலையில் சொன்னாங்க, நான் இன்னைக்கு நாங்கள் உயிரோடு இருக்கோம்னா அதுக்கு காரணம் உங்களுடைய நிஷ்டை வகுப்பு, அது வரலைன்னா நான் இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னா. இது காலையில் வந்த ரிசல்ட்டு. நமக்கு ஒரு ஆனந்தம் என்னன்னா, நம்ம வகுப்பு ஒரு மூணு பேரை காப்பாற்றிடும்.
காப்பாத்து
நம்ம வகுப்புன்றது நம்ம சித்த வித்த ஒரு மூணு பேரை காப்பாற்றிடும்.
காப்பாத்து
அது ஒரு ஆனந்தமா இருந்தது. அதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா சம்பளம்னு ஒன்று கொடுத்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். இல்லை, நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா சம்பளம்னு ஒன்று கொடுத்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். ஒண்ணுமே தரலைன்னா எனக்கு என்ன ஆயிடும்?
விரக்தி ஆயிடும்.
ஆமா, ஆனா நான் ஆக மாட்டேன். அப்படி ஒரு நிலை நமக்கு வந்துடும். அதை கரெக்டான நேரத்துல அப்பா வந்து என்ன செய்யறாருன்னா கொண்டு வந்து கொடுக்குறாரு. இன்னைக்கு காலையில அது வருது, கொண்டு வந்து கொடுக்குறாரு. பார், இதுதான் உன்னுடைய ரிசல்ட், அவ்வளவுதான். மற்றதெல்லாம் விட்டுருங்க, இது மூணு ரொம்ப முக்கியம் இல்லை. ஒரு உயிரை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற இடத்துல நம்மளுடைய மார்க்கம் இருக்கு. சித்த வேற யாரு ஏற்கனவே அந்த அம்மா ஏற்கனவே பக்தி மார்க்கத்துல இருக்கு, நிறைய பயிற்சி முறைகள்லாம் போகுது வருது, என்னென்னவோ செய்யுது. ஆனா அதெல்லாம் எதுவும் அதுக்கு என்ன செய்யலை, திருப்தி தரல. ஆனா இது அந்த ஒரு வகுப்புலேயே ம மனமாற்றம் எல்லாமே உண்டாகி டக்குன்னு போய் வித்தை வாங்குற இடத்து வரையும் அவங்க போயிட்டாங்க, வாங்கிட்டாங்கன்னும் போது அது ஒரு பெரிய வெற்றியா இருந்தது. சரி, சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த நிஷ்டை வகுப்பு நாம எதிர்பார்க்காத அளவு வெளி மக்களுக்கு ரீச் ஆகி அவங்க இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இந்த சித்த வேதத்தை மட்டும் வித்தியார்த்திகளுக்கு இல்லை, சித்த வேதத்தை மட்டும் எங்களுக்கு கிளாஸ் எடுங்க, வித்தியார்த்திகளே கூப்பிடாதீங்க, அவங்க யாரையும் கூப்பிடாதீங்க. ஆமாம், நாங்கள் மட்டும் நீங்கள் ஒரு டேட் சொன்னீங்கன்னா அந்த டேட்டில் நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் முப்பது பேர் நாங்கள் வந்துடுறோம். முன்னாடியே சொல்லிவிடுங்க, தூரமாக இருந்தாலும் டிக்கெட் போட்டு வந்துடுறோம். நீங்கள் எங்களுக்கு ஒவ்வொரு அத்தியாயமாக அதை வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கணும் நாங்கள் அப்படி அதை அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வித்தை வாங்கினோம். நான் கேட்டேன் ஏன் அப்படின்னு. நான் என்ன கேட்டேன்னா, ஏன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க ஒரு நாலு அத்தியாயம் நீங்கள் படிச்சுட்டு வந்துருங்க, வித்தை வாங்கிக்கலாம், சாமி நாலு அத்தியாயம் படித்தா போதும். அது கரெக்டு, நாங்கள் படிச்சிருக்கோம், நடவடிக்கை கிரந்தத்தில் இருக்குது. ஆனால் அப்படி இல்லை, அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பொக்கிஷம். அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக எடுத்துட்டீங்கன்னா வித்தை வாங்கின உடனே நாங்கள் என்ன செஞ்சிருவோம், அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். முதல் படிச்சிடுறோம், கற்றுக்குறோம், நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கிறோம், அதை மனசில் உள்ளே கொண்டு வந்துடுறோம். அப்புறம் நாங்கள் வித்தை வாங்குவோம் பாருங்க, வாங்கினா எங்களுக்கு டைம் சேவ் ஆகுன்றாங்க. எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க, எங்களுக்கு டைம் சேவ் ஆகும், நாங்கள் இது என்ன ஏதுன்னு போட்டு குழப்பாம கரெக்டாக நாங்கள் உள்ள அதை மனசை செட் பண்ணிட்டோம்னா, நீங்கள் நாளைக்கு எங்களுக்கு வித்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நாங்களே போக ஆரம்பிச்சிருவோம். அதனால் எங்களுக்கு அந்த சித்தவேத வகுப்பு பொதுமக்களுக்காக நீங்கள் ஒரு செஷன் வந்து நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா கேட்டாங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க. ஆமாம், அதில் நிறைய ஹெட்மாஸ்டர் இருந்தாங்க, வாத்தியார் இருந்தாங்க, நிறைய டாக்டர் இருந்தாங்க, டாக்டர் அப்புறம் லாயர்ஸ் நிறைய பேர், ஐஏஎஸ் எல்லாம் கூட ரெண்டு மூணு பேர் ரிட்டையர்டு ஐஏஎஸ், அப்புறம் ஐபிஎஸ் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கிருஷ்ணாட்ட தான் ஃபோன் பண்ணி இது மாதிரி எங்களுக்குன்னு செப்பரேட்டாக எடுக்க சொல்லுங்கள், ஏன்னா நாங்கள் ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்கள், அதனால் எங்களுக்கு அது அப்படி ஒரு செஷன் போனால் தான் எங்களுக்கு அது புரியும் அப்படின்னு சொல்லி, சரி ரைட்டு எடுப்போம், அது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம இங்கே மணமே ஊர்லேயே அந்த வகுப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது வந்து வித்தியார்த்தி அல்லாதவர்களுக்கு அந்த வகுப்பு.
அது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்.
ஆ
நம்ம வித்தியார்த்தி உள்ள வந்துடும், எப்பயாவது நம்ம சித்த வேத புக்கு படிச்சோம் அது உள்ளதான் இருக்கிறோம். ஆனா வெளியில இருக்கிறவங்களுக்கு சித்த வேத வகுப்பு எடுக்கிறது நூத்துக்கு நூறு நல்ல விஷயம்.
அதுதான் அதுதான் செய்யணும். நம்ம நம்ம நமக்கு நாமே படிக்கிறது வேற, எடுக்கிறது வேற. அவங்களுக்கு நம்ம எடுக்கிறது தான் உத்தமமானது.